ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபாதமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினேழு. பரமபுருஷ பகவான் அதித்தியின் புதல்வராக தோன்ற சம்மதித்தல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஆறு. நமஸ்தே பிருஷ்ணி கர்ப்பாய வேத கர்ப்பாய வேதசே த்ரிநாபாய த்ரிபிருஷ்டாய சிபி விஷ்டாய விஷ்ணவே. வேர்ட் பை வேர்ட் மீனிங். நம நமஸ்தே எனது பணிவான வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கிறேன். பிருஷ்ணி கர்ப்பாய முன்பு பிருஷ்ணியின், அதித்தி அவளது முற்பிறவியில் பிருஷ்ணியின் கருவில் வாழ்ந்தவர். வேத கர்ப்பாய எப்போதும் வேத அறிவில் இருப்பவர். வேதேச புரண பூரண அறிவுள்ளவர். த்ரிநாபாய தமது நாபியில் இருந்து வளரும் தண்டில் மூவுலகங்களையும் அடக்கியிருப்பவர். த்ரிபிருஷ்டாய மூவுலகங்களுக்கும் மேற்பட்டவர். சிபிவஷ்டாய எல்லா ஜீவராசிகளின் இதயத்திலும் இருப்பவர். விஷ்ணுவே எங்கும் பரவியுள்ள பரமபுருஷ பகவானுக்கு. டிரான்ஸ்லேஷன். எங்கும் பரவியுள்ளவரும் எல்லா ஜீவராசிகளின் இதயத்திலும் புகுந்திருப்பவருமான பகவான் விஷ்ணுவிற்கு எனது பணிவான வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கிறேன். மூவுலகங்களும் உமது நாபியில் அடங்கியுள்ளன என்ற போதிலும் நீர் அவற்றுக்கு மேற்பட்டவராக இருக்கிறீர். முன்பு நீர் பிருஷ்ணியின் புதல்வராக தோன்றினீர். பரமசிருஷ்டிகர்த்தாவும் வேத ஞானத்தால் மட்டுமே அறியப்படுபவருமான உமக்கு எனது பணிவான வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். பதம் இருபத்தி ஏழு. த்வம் ஆதிர் அந்தோ புவனஸ்ய மத்யம் அனந்த சக்திம் புருஷம் யம் ஆஹு காலோ பவான் அக்ஷிபதி ச விஸ்வம் ஸ்ரோதோ யதாந்த பதிதம் கபீரம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். துவம் தாங்கள், ஆதி மூல காரணமான அந்த அழிவின் காரணம், புவனஷ்ய பிரபஞ்சத்தின், மத்தியம் தற்போதுள்ள தோற்றத்தின் பராமரிப்பு, அனந்த சக்தி எண்ணற்ற சக்திகளின் இருப்பிடம், புருஷம் பரமபுருஷர், எம் யாரை, ஆகு அவர்கள் கூறுகின்றனர், கால நித்திய காலம், பவான் தாங்கள், ஆக்ஷிபதி கவர்ந்திழுக்கிறீர், ஈச பரமபுருஷர், விஸ்வம் பிரபஞ்சம் முழுவதையும், ஸ்ரோத அலைகள், யதா போல, அந்த பதித்தம் நீரினுள் விழுந்துள்ள, கபீரம் மிகவும் ஆழமான. டிரான்ஸ்லேஷன். எம்பெருமானே, நீரே துவக்கமும் மூவுலகங்களின் தோற்றமும் அவற்றின் இறுதி அழிவுமாக இருக்கிறீர். வேதங்களில் நீர் எல்லையற்ற சக்திகளின் இருப்பிடம் என்று போற்றப்படுகிறீர். நீரே பரமபுருஷர். பெருமானே, ஆழமான நீரினுள் விழுந்த கிளைகளையும் இலைகளையும் அலைகள் கவர்ந்திழுப்பது போல நித்திய கால ரூபமாகிய நீர் இந்த பிரபஞ்சத்திலுள்ள அனைத்தையும் கவர்ந்திழுக்கிறீர்.
பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். காலமானது சில சமயங்களில் கால ஸ்ரோதம், அதாவது கால அலைகள் என விவரிக்கப்படுகிறது. இந்த ஜட உலகிலுள்ள அனைத்தும் காலத்திற்கு உட்பட்டவை. அவை பகவானை பிரதிநி பிரதிநிதிக்கும் கவர்ச்சி என்னும் அலைகளால் வசியப்படுத்தப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினேழு பரமபுருஷ பகவான் அதித்தியின் புதல்வராக தோன்ற சம்மதித்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.